கண்ணே நந்தனா, மகாபாரத கதை கேட்டிருந்த இல்லையா? இப்போ நான் மகாபாரத கதையை சொல்ல போகிறேன். கேட்க தயாராக இருக்கியா? நம்ம நாட்டில் சொல்லப்படுகிற இதிகாசங்கள் இரண்டு. ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். மகாபாரதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு காவியம். ஒரு மனிதன் மண்ணாசைக்கு உட்பட்டா அவன் எப்படி அலைக்கழிஞ்சு இறுதியில பூண்டோடு அழிவான் அப்படிங்கிறத விவரிக்கக்கூடிய ஒரு காவியம்தான் மகாபாரதம். இதை வடமொழியில எழுதினவர் வேதவியாசர். தமிழ்ல வில்லிபுத்தூர் ஆழ்வார் இதை எழுதினார். அதனால நாம் அதைய வில்லி பாரதம் அப்படின்னு சொல்றோம். நம்முடைய தாய்நாடு இந்தியா இல்லையா? நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்ன ஆரியவர்த்தம் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது. இந்த ஆரியவர்த்தத்தை சூரிய வம்சம், சந்திர வம்சம் அப்படிங்கிற இரண்டு வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் ரொம்ப சிறப்பா ஆட்சி செஞ்சாங்க. இதுல மகாபாரதம் சந்திர வம்சத்தினரை பற்றின ஒரு கதை. அந்த சந்திர வம்சத்துல தோன்றின புகழ்பெற்ற மன்னன் குரு என்கிற ஒரு மன்னன். இவருடைய வழியில வந்தவர்கள் தான் கௌரவர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. திருதராஷ்டிரன், பாண்டு இந்த ரெண்டு பேருமே அந்த வழியில வந்த சகோதரர்கள். ரெண்டு பேருடைய பிள்ளைகளும் கௌரவர்கள் தான். ஆனா நாம வழக்குல திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் மட்டும்தான் கௌரவர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. பாண்டுவுடைய பிள்ளைகள் பாண்டவர்கள் என்று சொல்லப்படுறாங்க. இந்த ரெண்டு தரப்பினருக்கும் நடந்த ஒரு வாரிசு போட்டி, அதுலதான் அவங்களுக்கு இடையே ஒரு பெரிய போர் மூண்டது. அந்த போர், அதற்கு முன்னால பின்னால நிகழ்ந்த சம்பவங்கள், இதுதான் இந்த காவியத்தினுடைய முக்கியமான ஒரு நீரோட்டம். இருந்தாலும் கூட இந்த காப்பியத்துல பேசப்படாத எந்த துறையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நல்வழி, பக்தி, ஆன்மீகம், தத்துவம் என்று எல்லா பொருள்களையும் பற்றி இந்த மகாபாரதம் சொல்லுது. இந்த காரணத்தினாலதான் இந்த காப்பியத்துக்கு ஐந்தாம் வேதம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. மகாபாரதத்துடைய ஒரு பகுதி தான் பகவத்கீதை. மீதி கதையை நாளைக்கு பார்க்கலாம்.